Hello guys, welcome to our channel Rainbow Twin Diaries. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம வீட்டு குட்டீஸோட கொலுசு collection, both gold and silver தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கின ஒரு சில்வர் கொலுசு தான். இது வந்து ஒரு காப்பு டைப்பில் இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் போட்டால், அந்த குட்டி காலுக்கு போட்டால் ரொம்ப அழகாக இருக்கும். இதில் எதுக்கு நான் கவர் பண்ணி வச்சுருக்கேன்னா, இதில் ஒரு டிப் இருக்குது. நம்ம வீட்டு கொலுசு, நம்ம வீட்டு குட்டீஸ்க்கு வாங்குற கொலுசுலாம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே கருத்து போயிடும். இந்த மாதிரி நம்ம ஒரு கவரில் போட்டு ஏர் டைட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு வச்சோம்னா அது வந்து அவ்வளோ சீக்கிரத்தில் கருத்து போகாது. இந்த டிப் வந்து நான் எனக்கு வந்து ஜுவல்லரி ஷாப்பில் தான் சொன்னாங்க. கொலுசில் பார்த்தீங்கன்னா எனாமல் வச்சுருக்கோம் த்ரீ கலர்ஸில். அப்புறம் பிளேசஸில் வந்து முத்து வச்சுருக்கோம். அதுவும் மூணு மூணு முத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ரொம்ப குட்டியாக இருக்கும். ஏன்னா நம்ம குட்டீஸ் வந்து ப்ரீ டேர்ம் பேபிஸ்ன்றனால ரொம்ப குட்டியாக இருப்பாங்க. ஸோ அந்த டயத்தில் வாங்கின கொலுசு. ஸோ இது செகண்ட் கொலுசு வந்து என்னன்னு பார்க்கலாம். செகண்ட் வந்து இது நார்மலாக நம்ம எப்பயுமே போடுற ட்ரெடிஷ்னல் கொலுசு தான். இது வந்து தங்கமல்ல வாங்கினது. இதுலேயும் ரெண்டு இடத்துல வச்சுருக்கோம் எனாமல். அப்புறம் மூணு இடத்துல வந்து முத்து வச்சுருக்கோம். ஒரு ஒரு இடத்துலையும் மூணு மூணு முத்து இருக்கும். எதுலேயுமே முத்து உதிர்ந்திருக்காது. ஏன்னா ஒரு கொலுசை வந்து ஒரே டைமில் நாங்கள் போட்டுவிட மாட்டோம், மாற்றி மாற்றி தான் போட்டுடுவோம். அவங்களுக்கு கொஞ்சம் நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கொலுசு இருக்கிறதுனால. ஓகே, அடுத்து நம்ம பார்க்க போகிறதுனா ஒரு சில்வர் கொலுசு தான். அது வந்து ஒரு காப்பு டைப்பில் தான். அது ஃபஸ்ட்டு காமிச்சது நல்ல ஒரு ப்ராட் டைப்பில் உள்ள ஹாலோவாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு கெட்டி டைப்பு கடி. இது வந்து ஃப்ளெக்சிபிள். நம்ம வந்து அப்படியே திருகாணி டைப் இல்லாமல் அத் நம்ம வந்து வளைச்சி விட்டு அப்படியே வந்து போட்டுக்கிற மாதிரி, இந்த மாதிரி வளைச்சி இந்த மாதிரி மாட்டிக்கிற, அப்படியே கையில் காலில் மாட்டிக்கிற மாதிரி இருக்கும். இதுலேயும் வந்து மூணு இடத்துல மூணு மூணு முத்து தான் வச்சுருக்கோம். எதுலேயுமே விழுந்திருக்காது. ஆனால் இந்த கொலுசு வந்து ஆரன் குட்டியோட. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஒரு கிராண்ட் கொலுசு. இது சில்வர் தான். இது என்னன்னா, நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற பெண் குழந்தைங்க இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அந்த கொலுசு இல்லாமல் இருக்கிறாது. ஒரு சலங்கை வச்ச கொலுசு தான், திருகாணி டைப் தான். இந்த கொலுசு பார்த்தீங்கன்னா போட்டாலே அப்படியே ரொம்ப ஜல்லு ஜல்லுன்னு அப்படியே நிறைவாக இருக்கும். பார்க்குறதுக்கும் சரி, அதை கேட்குறதுக்கும். நம்ம வீட்டு கேர்ள் சைல்டுக்கு போட்டோம்னா இதுக்காண்டியே நம்மளுக்கு வந்து கேர்ள் சைல்டு வேணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். எனக்கு வந்து ட்வின் பேபின்னு சொன்ன உடனே வந்து கண்டிப்பாக அதில் ஒரு கேர்ளாவது இருக்கணும் கடவுளே, ரெண்டுமே பொன் குழந்தையா இருந்தாலுமே ஹாப்பி அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். அட்லீஸ்ட் ஒரு பொன் குழந்தையாவது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப காட்டை ப்ரேயர் பண்ணிட்டு இருந்தேன். அதே மாதிரி காட் வந்து ஒரு பொன் குழந்தையும் ஒரு ஆண் குழந்தையும் கொடுத்தாரு. அதுக்கு நான் வந்து காட்க்கு thanks சொல்லிக்கிறேன். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பொன் குழந்தை இருந்தால் தான் நம்ம என்ஜாய் பண்ண முடியும். இந்த மாதிரி போட்டு அழகு பார்க்குறது எல்லாமே பாய்ஸ்க்கு இருக்குது அஃப்கோர்ஸ், பட் வந்து கேர்ள்ஸ்க்கு இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸ் இருக்காது பாய்ஸ்க்கு. நெக்ஸ்ட் வந்து பார்க்க போகிறது வந்து ஒரு சில்வர் கொலுசு தான். இது வந்து ஒரு ஒரு நியூ மாடல் கொலுசு. இது வந்து இதில் வந்து ஒரு குட்டி ஸ்டோரி இருக்குது. என்னன்னா, ஐரா சின்ன குழந்தையா ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கிறப்பயே கொலுசு வாங்குறதுக்காண்டி கடைக்கு போனோம். இந்த கொலுசு தான் வந்து காமிச்சாங்க. இந்த மாதிரி பாம்பே டைப்ல இந்த மாதிரி கொலுசு தான், இதுதான் இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் சைஸ்ன்னு காமிச்சாங்க. சரி ஒரு வேளை பத்துமோன்னு நினச்சி ஆசை ஆசையாக ரொம்ப வாங்கிட்டேன் இந்த கொலுசு. ஆனால் வீட்டுக்கு வந்து பார்த்தா சுத்தமாக பார்த்தால ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஐராக்கால் ரொம்ப குட்டி, இது வந்து பெருசாக இருந்துச்சு. ரொம்ப அழகான கொலுசு, பார்த்ததுமே வாங்கணும்னு தோன்ற மாதிரி இருக்கும். ஏன்னா கீழே ஃபுல்லாக ஒரு மேங்கோ டைப்பில் ட்ராப்ஸ் வந்து தொங்கும். அதுலேயும் த்ரீ கலர்ஸ் ஆஃப் எனாமல்ஸ் இருக்கும். அதில் பிங்க், க்ரீன் அண்ட் ப்ளூ இந்த மூணு கலர்லேயும் இருக்கும் எனாமல். அதுவும் அந்த மேங்கோஸில் வந்து ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். எல்லா மேங்கோஸ்லையுமே ஸ்டோன்ஸ் வச்சுருக்கோம். மேலே இருக்க அந்த கொலுசு இடத்துல வந்து ஃபுல்லாக பால் இருக்கும். இது வந்து பாம்பே டைப்புன்றதுனால கொக்கி தான். அந்த கொக்கி கிட்ட மூணு முத்து இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். இன்னும் நான் அவளுக்கு போட்டு விடலை, இனி இன்னும் பத்தலை, இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையானதான் பத்தும். ஸோ அதை போட்டு விடுறதுக்காண்டி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப அழகான கொலுசு, அதுவும் லைட் வெயிட் தான். நெக்ஸ்ட் ஒரு ஸ்பெஷல் கொலுசு ரெண்டு இருக்குது இந்த பாக்ஸ்குள்ளே. இந்த பா ஆனால் இந்த கடையில் ஜிஆர்டியில் வாங்கலை, பட் இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன். ரெண்டு கொலுசு கோல்டு தான். இதில் இந்த ஃபர்ஸ்ட் கொலுசு பார்த்தீங்கன்னா ஐரா பிறந்ததுக்காண்டி வாங்கின கொலுசு. ஃபஸ்ட்டு ஐராக்கு வந்து நாங்கள் கோல்டு தான் போட்டோம், கோல்டு கொலுசு தான் போட்டோம். எனக்கு ஒரு ஆசை தான் இந்த மாதிரி எனக்கு பொன் குழந்தை பிறந்தா கண்டிப்பாக கோல்டில் தான் அவங்களுக்கு கொலுசு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு. கேரளாலலாம் வந்து இன்னமும் கல்யாணம் பண்ணி கொடுக்குறப்ப கேர்ள்ஸ்க்கு வந்து என்ன கொடுக்குறாங்களோ இல்லையோ கோல்டு கொலுசு கொடுக்குறதா கேள்விப்பட்டேன், எனக்கு தெரிஞ்சவங்க சொன்னாங்க. இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கொலுசு. எல்லா கடையிலையும் போய் கேட்டால் இந்த மாதிரி கொலுசு தான் எடுத்து த காமிப்பாங்க. ஒரு கொலுசுல பார்த்தீங்கன்னா ஒரு மூணு முத்து இருக்கும் அந்த கொக்கி இருக்கிற இடத்துக்கிட்ட. பட் அதில் ஒரு டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, அதை நான் பின்னாடி சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஸ்பெஷல் கொலுசு. ஏன்னா அவங்க டேடியும் நானும் சேர்ந்து கண் ஐராக்காண்டி இப்போ ரீசெண்டாக வாங்கினது. ரீசெண்ட் மீன்ஸ் ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் பேக் வாங்கின கொலுசு இது. இது வந்து வாங்கினது இல்லை, ஷாப்பில் போய் செஞ்சு மாடல் கொடுத்து செஞ்ச கொலுசு. அனு ஜுவல்லர்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு ஷாப் இருக்குது மதுரையில், அங்கே தான் செய்ய கொடுத்துருந்தோம். ரெகுலர் யூஸ்க்கு போடுறதுனால கெட்டியாக இருக்கணும்னு சொல்லிட்டு நல்லா ரெண்டு பவுனுக்கு பார்வையாக இருக்கணும்னு சொல்லிட்டு செஞ்சது. இதில் பார்த்தீங்கன்னா அந்த பால்ஸ்லாம் வந்து ரொட்டேட்டிங் டைப், அது வந்து ரொட்டேட் ஆகும். ரொம்ப நல்லா கெட்டியாக ஸ்ட்ராங்காக இருக்கும். நம்ம குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலர் யூஸ்க்கு தாராளமாக பயப்படாமல் போட்டு விடலாம், அந்தெல்லாம் போகாது. ரொம்ப நல்லா இருக்குது அவங்களுக்கு போட்டு விட்றதுக்கு. இதை தான் இப்போ ரீசெண்டாக போட்டுட்ருக்காங்க. மாற்றி மாற்றி போடுவாங்க, எல்லா கொலுசும் மாற்றி மாற்றி போட்டு விடுவோம். நினைக்கிறப்ப ஜல் ஜல் கொலுசு, நினைக்கிறப்ப இந்த கொலுசுன்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி போட்டு விடுவோம். பொன் குழந்தைங்களுக்குனாலே அப்படி தானே, போட்டு அழகு பார்ப்போம். அதே தான் இங்கேயும். இதுதான் நம்ம குழந்தைங்களோட கலெக்ஷன்ஸு. இது ரெண்டும் ஆரன் குட்டியோடது, இது எல்லாமே ஐராவோடது. ஸோ மாற்றி மாற்றி போட்டுப்பாங்க.
இதில் இது வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வாங்கினது, இது செகண்ட் வாங்கினது. பட் அதை போட்டே விடலை பத்தாததுனால. ஸோ இனிமேல் தான் போட்டு விடணும். இது தேர்ட் வாங்கினது. அதுக்கடுத்து இந்த கொலுசு வந்து அவங்க பர்த்டே, ஃபஸ்ட் பர்த்டே அப்போ வந்து வாங்கினது. அதுக்கப்புறமா ரீசெண்டாக வாங்கினது இந்த கொலுசு. அவ்வளோதான் கைஸ், இதுதான் கொலுசு கலெக்ஷன்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஓகே கைஸ், பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.